வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட பண்டிட் சிரகிரி சிவ அருள்வேல். குருவின் ஆட்சி வீடாகிய தர்மஸ்தானத்தை ராசியாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, உங்களின் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மிதுனத்தில் இருந்து எட்டாம் இடமான கடகத்திற்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி ஐப்பசி மாசம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சென்று அங்கு என்ன விதமான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். உங்கள் ராசிநாதன் குரு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து உச்சம் பெறுவதினால் உங்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் மற்றும் தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் இவைகளை தரப்போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த போது கிடைக்காத ஒரு இடமாற்றமோ வேலை மாற்றமோ ஒரு விஷயமோ நீங்க எதிர்பார்க்காத போது திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். அதுபோல எட்டாம் இடம் என்பது நம்மளுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் எதிர்பாராத வரக்கூடிய விபத்து, மரணம், கண்டம் இவை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எதிர்பாராமல் நிகழக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எட்டாம் இடம்தான். உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் போய் உச்ச பலத்தை அடைவதனால் உங்களுக்கு திடீர் தன வரவு மற்றும் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் அமைப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. எட்டாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது ரொம்ப நல்ல பலனை தரும் நண்பர்களே. மற்றும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்க கவனம் செலுத்திக்கணும். எப்பயுமே நம்மளுக்கு வந்து தெய்வ அருள் குறையும் போது நம்மளுடைய தன்னம்பிக்கை மூலம் செயலாற்றுவது ஒரு வெற்றியை தரும் அமைப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை தரும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்காகவும்.